சரி, இப்போ வந்துட்டு துஷ் கிட்ட கேட்டு I will come to you. Okay Dush, ஒரு சின்ன தத்தளிக்கிற ஒரு யங் குழந்தைய கொண்டு வந்து இப்படி சுறாக்களுக்கு நடுவுல அப்படி ஒரு இரையா போட்டு ஆமா, இப்போ இவங்க இவர் பாராட்டுறாரு, ஏய் துஷ் நீ நல்லா பண்ண அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லும்போது எப்படி துஷ் உங்களுக்கு இருக்கும்?
எப்படா தப்பிச்சு ஓடி நீச்சலை கத்துக்கிட்டு, ஐயோ ப்ரோ நான் கூட நைஸுங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லைக் சி அஃப்கோர்ஸ்
அது ஒரு பொம்பளை சுறா குட்டி தான், குட்டி சுறா.
குட்டி சுறா.
சரி, ஆக்சுவலி ரொம்ப பயமா இருக்கும் இவங்க கூடலாம் நடிக்கிறது. Because C
sir, இது ஆக்ஷனா உண்மையா சார்? பயமா இருக்குன்னு சொல்றது பொய்.
பொய்.
அதுதான்
50-50 50-50
இல்ல இல்ல, உண்மையாவே சும்மா சொல்லுவேன்.
ஒரு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இருக்கு, ஆனா இல்லை.
இல்ல. சோ எந்த இடத்துல இல்லன்னு, எந்த தருணத்துல நீங்க இல்லன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு யோசிச்சு வைங்க சார். கேட்டு வரேன், அவங்க கிட்ட பேசிட்டு வரேன்.
இல்ல இல்ல, உண்மையாவே நீங்க சொன்ன மாதிரி I'm small குட்டி fish in this big ocean.
குட்டி சொரா மீன் நாளே சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாச்சா?
ஸோ எனக்கு உண்மையாவே டு ஆக்ட் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்? See, such a fantastic team. அப்படியே எல்லா இடத்துல இருந்தும் அப்படியே நடிப்பு கொட்டுறாங்க. ஒரு பக்கம் நரேஷன்ல எனக்கு நரேஷன்லேயே நான் வந்து இப்படி உட்காந்துருந்தேன்னா இப்படி வந்துட்டேன். So like to be a part of such a intense film, I think I'm extremely grateful. கண்டிப்பாக கலைவாணி எல்லாத்தையும் கொஞ்சம் ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிடுவான்னு தான் நினைக்கிறேன்.
பச்சை கொடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா?
ஓ ஆமா, என்ன கலைவாணின்னு எழுதியிருக்காரு.
அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கு பாருங்க. அந்த கால் இருக்காது.
ஐயோ காலைல.
அதுக்கப்புறம் நேற்று night shooting Kalaivani, அது வந்து கலைவாணி,
Kalaivani. So yeah, I'm extremely grateful that I was allowed to be a part of this film.
So your portions mainly was with sir or with all of them?
அதை சொல்ல முடியும்.
அது சொல்லக்கூடாதா? Okay fine, ஓகே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
பட் ஆக்சுவலி அவங்க எல்லாருக்கூடயும் I think அவங்களோடய இருந்துச்சு, என் கூட இருந்துச்சு, எல்லாரோடையும்
Yeah, almost.
இல்லை இல்லை, so that you know I can ask ஒவ்வொருத்தங்களோட நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்காக.
இல்லை. அண்ட் ஷீஸ் ஆல்சோ ராயன்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுலேயும்
அதை தான் சொல்ல வந்தேன், அடுத்து அதான் சொல்ல வந்தேன் நான்.
யா, பட் இந்த படத்துக்காக நான் கேட்டேன்
அதில் வேறு மாதிரி, இதில் மாதிரி
இல்லை, எல்லாரு கூடயும் இருந்திருக்கு.
அவரோடையும்
எல்லாத்துக்கும்
எல்லாரு கூடயும் இருக்காங்க.
எல்லாரோடையும். சரி, இப்போ உங்ககிட்ட வருவோம்.
ஆமாம், சுராஜ் சார்ட்ட ஒரு பெரும்பாலும் ஒரு மலையாள ஆக்டர், ஒரு டாப், அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரும் பொழுது ஒரு அவங்க இன்னொரு லாங்குவேஜ்காரங்க அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும். ஒரு எங்கேயோ ஒரு தெரிய வரும். ஆனால் சார்ட்ட வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே உள்ள ஜெல் ஆகிட்டார். அதுக்குள்ளே அது ஒரு ஆமாம், வந்தோடனே ஜெல் ஆகிட்டார், வந்தோடனே ஜெல் ஆகிட்டார்.
நம்ம வந்த உடனே இல்லை, ஃபர்ஸ்ட் டேலேருந்தே
அவர்கிட்ட ஒரு பெக்கூலியர் ரியாக்ஷன் ஒன்று வச்சுருக்காரு. அதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப நான் ஓ
ரசிச்சிருக்கீங்க.
ஒரு நிமிஷம் வேணாம் சார் இல்லை தின்னுவார் ஒரு டைப். Enjoyed.
So coming to Suraj sir, அவர் வந்துட்டு I think is only actor. அவரை பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே வருஷம் நேஷ்னல் அவார்ட் ஃபார் பெஸ்ட் ஆக்டரும் வாங்கியிருக்காரு, ஸ்டேட் அவார்ட் ஃபார் பெஸ்ட் கமீடியனும் வாங்கியிருக்கிறாரு. I think is the only actor இங்கே ஒரே வருஷத்துல ரெண்டு மோஸ்ட் டிஃபிகல்டான, அதுவும் அவர் வாங்கின படத்துல பார்த்தீங்கன்னா சோகம் வந்து அப்படியே புழிஞ்சு ஓடும். இது இன்னொரு படம் வந்து ஸ்டேட் அவார்ட் வாங்கினது வந்து ஃபுல் காமெடிக்கு. அண்ட் சார் உள்ள வரும்போது டெலிவிஷன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் மிமிக்ரி பண்ணியிருக்காரு, காமெடி பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் அவர் பண்ண படங்கள் இப்போ வந்து ஒரு one of the A listers of ஆக்டர்ஸாக இருக்கிறாரு. So having you here in Tamil cinema எங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
எல்லாருமே welcome, welcome sir, welcome sir.
Welcome, welcome, welcome. லாஸ்ட்டாக உங்களுக்கு ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணுறோம் நாங்கள். அண்ட் சார் கிட்ட வந்துட்டு அவர் வந்து ஒரு படத்துல நீங்க மியூட்டா நடிச்சிருப்பீங்களே சார், விகிருதி, கரெக்டுங்களா? விகிருதி படத்துல அவர் அழும்போது ஐயோ சார் நமக்கு கிட்னி எல்லாம் அழும், கிட்னி லிவர் எல்லாம், ஹார்ட் மட்டும் புழியாது, எல்லாமே புழியும் அந்த அளவுக்கு. ஸோ அவர் எப்படி சிரிச்சா நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ சிரிப்பு வருது, அவர் காமெடியா ஒன்று பண்ணா. பட் ஆனால் அந்த அட் the same time அவர் அழுதானா வேண்டாம், வாழ்க்கை ஏற்கனவே ரொம்ப பேடா போகுது, இவர் அழுகுறதை பார்த்தா இன்னும் சோகமாயிடுவோம், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க சார். ஸோ அது ஜஸ்ட் எங்களோட ஒரு we are so fond of you, அதை உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம் sir.
Finest actor, finest.
Yeah, definitely. And நான் ஒரு ஏற்கனவே ஒரு இதுலேயும் இவர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் சித்தா படம் பண்ணியிருக்கனாலே அவர் வந்து இவர் வந்து படம் பண்ணுறீங்களான்னு கேட்ட உடனே நீங்கள் வந்து ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு, கரெக்டுங்களா? ஸோ சித்தா படத்தில் அப்படி என்ன சார் உங்களுக்கு ஒவ்வொரு, ஏன்னா நீங்களே இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் ஆகும்போது, நீங்கள் மலையாளம் இண்டஸ்ட்ரியிலே அவ்வளோ நல்ல படங்கள் வரும்போது உங்களை ஒரு படம் இம்ப்ரெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். So what was that Chitha படம் மூலமா இந்த டைரக்டர் பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு வந்து அது இது எனக்கு தமிழ் நல்லா தெரியல, தப்பு பேசுகிறா அது.
பரவாயில்ல சார், நீங்க என்ன பேசினா நாங்க புரிஞ்சுப்போம், நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
நீங்க என்ன பேசினாலும் எனக்கு சந்தோஷம் சார்.
ஓகே. அது வந்து அது ஒரு எனக்கு அந்த படத்தில் ஒரு ரியலிஸ்டிக்கான மூவி, இமோஷன் இருக்குது.
நீங்க மலையாளத்துல கூட பேசலாம்.
അങ്ങനെ ஒரு தாராளமாக தமிழில் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததில்லை. இது இன்டென்ஸ் இருக்குது. பின்ன ரியலிஸ்டிக்காக அவர் எல்லாவரையும் ஹேண்டில் பண்ணிச்சு.
ஹேண்டில் பண்ணிருக்க விஷயம்.
அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவரை கூட ஒர்க் பண்ணணும் ஆசை இருந்தது. அப்போ தான் மீட் பண்ணியாச்சு. அது நேரத்தை எனக்கு ஒரு 2-3 படத்தில் கால் வந்தாச்சு. பட் ஏன் எடுக்கலை. எனக்கு ஒரு இங்கே வரும்போது தமிழ் ஒன்று தெரியணும், இதில் ஒரு ஸ்லாங்கில் ஒரு டோன் இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி வரும், அது கரெக்டாக வந்தால அர்த்தம் மாறிடும். அப்போ அந்த ஒரு டென்ஷன் எல்லாம் இருந்தது. பட் சார்னு கூட பேசியதுக்கப்புறம் அந்த டென்ஷன் எல்லாம் பிரேக் ஆகிடுச்சு. சார் அந்த ஃபிலிம் பார்த்தம்போது எனக்கு இவரோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் தொட்டு நான் பார்க்கும், எனக்கு ஓ இவரை கூட கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். அப்போ பேசும்போது ஓகே பிரேக் ஆகிடுச்சு.
അതിനുശേഷം அவர் என்கிட்ட சொல்லியாச்சு எல்லாம் கரெக்ட். இப்போ சாரு சொன்னது இல்லையா, டோன் இந்த மாதிரி இமோஷன் இருக்கும்போது இப்படித்தான் டைலாக் வருது, அதுன்னு என்ன டோன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அப்போ கொடுக்கான்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஓகே இந்த கேரக்டருக்கு நான் ஓகேவா சார்? கரெக்டாக சார், அது ஓகே சார், என்ன will do it.
அந்த நேற்று சொன்னீங்களா, அது சொல்லுங்க. நேற்று சொன்னார் சித்தா, இல்லை சித்தாவோட பாதிப்பு எப்படி எவ்வளோன்னா சொன்னார், வந்து கதை சொன்னார், ஃபுல்லாக சொன்னார், எல்லாம் சொல்லி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே.
நேத்து என்ன சார் சொன்னீங்க?
ஆனால் எனக்கு ஒரு வார்த்தை புரியல, புரியாம புரியாம எனக்கு
ஒரு வார்த்தை கூட
நம்ம அந்த நரேஷன் பத்தி சொன்னீங்கல்ல sir, அதை கேட்குறேன்.
You said no narration but
Naresh நான் ஃபஸ்ட்டு அது பற்றி பேசணுமா சார்?
வாங்க வாங்க தல வாங்க.
ஒன்றும் இல்லை சார், இது கேட்டு நான் நெட்டி இருக்கிறது. ஓகே, அவர் நான் நம்பரு அருண்குமார் சாரோட நம்பரை நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அவரை விളിக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு.
like Arunkumar phone பண்ணியிருக்காரு.
அந்த டைமில் ஷிபு சார் HR ஃபிலிம்ஸில் வந்து உங்ககிட்ட ஒரு கதை சொல்லணுமா, விக்ரம் சார் வச்சு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். விக்ரம் சார் படம் ஓகே, யார் டைரக்டர் வந்து அருண் சார். அருண் சாரா சார் நான் விളിக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஓகே கதை கேட்கணுமா, ஓகே வர சொல்லு. அனுங்க நான் கதை வர பண்ணி என்னவோ அவர் பேசிகிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் இல்லை என்னவான்னு எனக்கு தெரியல,
He didn't understand what word. ஆனா ஓகே சொல்லிட்டாரா, இது நல்லா இருக்கு சார்.
நல்லா பேசிட்டு இருக்கேன். Okay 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 sir, okay sir, எனக்கு இந்த கேரக்டர் நான் ஓகேவா? Okay sir, sir will do it sir.
okay.
அல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல, ஒரு வார்த்தை புரியல.
அவருக்கு ஒண்ணுமே புரியலையா? எது ஒரு வார்த்தை புரியல.
அப்ப அதுக்கப்புறம் அல்ல சார், அதுக்கப்புறம் 2 நாளுக்கு முன்னாடி அங்கே போய் கதை என்னென்னு கேரக்டர் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, இதெல்லாம் கொடுக்கான்னு சொல்லி ஓகே.
சார் சொல்றாரு.
ஃபஸ்ட்டு டே வந்து அது சார் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு. ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஒரு பெரிய experience தான்.
First day experience.
Tamil தெரியலன்னு சொல்லிட்டு கலக்குறாரு பாருங்க.
தமிழே தெரியல. அப்போது அங்கே வரும்போது sir first day sir shoe எனக்கு ஒரு டைலாக் இருக்கா சார்? டைலாக் கொஞ்சம் சின்ன dialogue sir, no problem sir, பண்ணிடலாம். ஓகே, அப்போ சின்ன டைலாக் கொடுத்து அது ஓகே. செகண்ட் டே வந்து மார்னிங்கில் அல்ல ஈவினிங்கில் வந்து சார் ரெடியா சார்? ரெடி சார். டைலாக் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா, வாங்க தரேன். அப்போ விളിச்சிட்டு போய் ஓகே ஒரு குத்து டைலாகு, இத்தனை டைலாக் எப்படி இது வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி கட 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 கட. நான் இது கேட்டு இது ஃபிலிம் ஃபுல்லாகவே இருக்கு. இல்லை இல்லை, இது ஃபுல்லா உங்களை மட்டும்தான். எனக்கு டைலாக் கண்ணா என்ன சொல்றது எல்லாம் உங்களை தான். ஓகே சார் இந்த மாதிரி ஓகே. அப்போ எனக்கு விக்ரம் சார் இவர் எல்லாரும் இருக்கு. ஐயோ இது என்ன செகண்ட் ஃபர்ஸ்ட் டே நானும் சாரும், அது எனக்கு டைலாக் இல்லை, கொஞ்சம் இல்லை சார் முடியல சார் இத்தனை மட்டும்.
So first டேவே உங்களுக்கு, I mean second day, sorry சாரோட தான். டக்கு.
அப்ப நான் Tamil okay super set.
okay. ஏ தமிழ்ல இனிமே நாம தானே அந்த மாதிரி.
நெக்ஸ்ட் டே வந்து சார் குத்து டைலாகு இது வந்து கேட்டு அப்புறம் நான் சொன்னேன் சார் அது அப்பா இல்லை சார், இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம், பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷாட்டு தான்.
ஆ. ஓ.
சிங்கிள் ஷாட்டா? டே திடீர்னு 3 அட்டாக் வந்து போச்சு, எனக்கே தெரியாம.
ஐயோ சார்.
சிங்கிள் ஷாட்டா சார், இது எப்படி சார்? நான் பதிய வெளியில இறங்கி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் ஏரியா தெரியல, வழி தெரியல, ஃபுல்லு ஒரு காடுக்குள்ள ஷூட்டு.
ஆ. தெரியல சார். ஐயோ.
அப்போ என் திருப்பி வந்து ஓகே சார் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டே அவர் வந்து இது சார் இது எப்படி எடுக்கிறது, குறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நானும் விக்ரம் சாரும் அது எல்லாரும் ஆகிட்டு பர்ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ சாரு குறை ஹெல்ப்பு செய்து அவரெல்லாம் கம்ஃபர்ட் ஆக்கி இந்த எல்லாம் இது இப்படி தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து அப்போ எனக்கு கொஞ்சம் கூட நம்மளை ஒரு கம்ஃபர்ட் சோனில் ஆக்கி அப்போ சாரு இടയ്க்கு சொல்லும், இது சூப்பராக இருந்துச்சு. அப்போ நான் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இதெல்லாம் கிடச்சாச்சு. அப்போ சிங்கிள் சிங்கிள் பிட்டு தான் ரிஹர்சல் பண்ணி அதில் நிறைய இருக்குது. அப்போ சொல்லலாம் சார், கன் ஷாட் இருக்குது, ஃபயர் ஒர்க் இருக்குது, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்குது, இது
சொல்லுங்க.
ஃபைட் இருக்கு.
ஃபைட் இருக்குது, ஆக்சிடென்ட் இருக்குது, இதெல்லாம் ஒரு വലിയ இவெண்ட் தான் ഈ 60 மினிட்டுக்குள்ளே.
ஓகே,
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் 2 நாள் முடிஞ்சு 3ஆம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது. ஆ
எல்லாமே நான் சொல்லு சார், டேக்
ஆ, சொல்லுங்க சார், யார் உங்களை தடுக்கிறா நான் பாக்குறேன்.
எடுத்து ஓகே ஓகே சொன்னார். ஒரு 5 நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ,
என்ன சார் என்ன சார், எல்லாரும் விக்ரம் சார் எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போயிடலாம், ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு 4 மணி ஆச்சு. இது
இது எல்லாமே நைட் ஷூட்டிங்.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில 4 மணி.
நைட் ஷூட்டா? காலையில் இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஆ, ஓ,
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி, இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த இதெல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு 2 hours 3 hours மினிமம் இருக்கும்.
ம், ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையும் ரெடி பண்றது.
காரணம் வண்டி இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு 4:30 நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. பர்ஃபெக்டாக வரல அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு.
ஐயோ, என்ன சார், பாவம் அந்த மனுஷனை பக்கத்து ஸ்டேட்ல இருந்து கூட்டிட்டு வந்து 3 அட்டாக் 4 அட்டாக்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு சில சமயங்கள்ல ப்ரொடக்ஷன் வந்து சார் 3 வண்டி இன்னைக்கு கிடக்கல. ஓ அப்படியா? அப்ப நான் சார் என்ன டைலாக் சமைச்சேன், என்னன்னா அப்படியே நம்மளை கூலாக்கிடும்.
ஆ, ஓகே,
அது அவருக்கு என்னது வேணுமோ அது ஒவ்வொரு பேருக்கிட்ட அவர் கண்டிப்பா எடுத்துடும்.
வாங்கிடும்,
அதுக்காக இது நேச்சராகவே இவன் கூட இவரை கூட நின்றுட்டேன்.
ஹெல்ப் பண்ணுது, நின்னு இருக்கு, கூட நின்னு இருக்கு,
இது கண்டிப்பா இதில் அன்சாரோட டைரக்டர் பிரில்லியன்ஸ் அது இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். So from one national award winner to another national award winner, how is it working with?
இல்லை அதன்னு சொல்ல முடியாது.
ஐயோ,
<laughs> National plus state award for comedy same year.
சொல்லக்கூடாது. ஆமா, எவ்வளவு வாங்கியிருக்கு. So சாருக்கு வந்து you know he loves, அதுவும் குட் ஆக்டர்ஸ்லாம் பார்த்துட்டாருன்னா போய் உட்கார்ந்து அவரை கொஞ்சிட்டு பாரு, என்னப்பா நீ இப்படி பண்ண, நமக்கே தோணும் சார் நீங்க விக்ரம் சார், நீங்க அதை மறந்துடாதீங்க அப்படி சொல்லணும் போல தோணும். ஸோ how is it இவர் he is on board Veera Dheera Sooran an important film. இவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் கெனி சார், கெனி சாராவே பார்க்கறது, அந்த அழகான கெனி சாரை நாங்கள் பார்க்க முடிகிற ஒரு படம் அப்படிங்கிறப்போ somebody like Suraj coming in, how was it for you sir?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருந்துச்சு. Because நாங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணியிருந்தோம் இந்த படம் வந்து ரொம்ப ராவாக இருக்க போகிறதுனால எல்லாருமே பெர்ஃபார்மர்ஸாக இருக்கணும். Which is why we like எஸ்ஜேலாம் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வர மாதிரி இருந்துச்சு. Like we said we were like really yes
இல்லை, உண்மைதான் honestly. ஏன்னா நாங்கள் பேசிகிட்டே இருப்போம்ல, சார் இப்போ நான் சார் பார்க்க போகிறேன், சார் கதை கேட்டார், சார் ஓகே சொல்லிட்டார், எல்லாத்தையுமே.
Because it is அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு ரோலும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கும்போது Dushara came and Dushara is also performer, அப்படி இருக்கும்போது ஸோ இவர் கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் ட்ரிக்கியான கேரக்டர். ஆக்சுவலி எல்லா கேரக்டர்ஸுமே கொஞ்சம் கிரேயாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். யாருமே வில்லன் ஹீரோ அப்படி, நானும் வில்லன் தான் இல்லை, அந்த மாதிரி தான்.
எல்லாருக்கும் நெகட்டிவ் ஷேடு இருக்கும், அதுதான் பாசிட்டிவ்.
ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்களோட வாண்ட் அது வந்து கரெக்டாக இருக்கும். லைக் இவர் வந்து you never see is villain is positive, I am not villain, I'm not. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவங்க ஃபேமிலியிலேருந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு மட்டும்தான் அவங்களோட இது கரெக்டாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே selfish in some way. So அப்படி இருக்கும்போது நிறைய லேயர்ஸ் என்னன்னா அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும்போது the moment we heard we very kicked about it. And அவரோட எல்லா படங்களும் அண்ட் இப்போ ஓடிடினால we see every திங்ல, we all like his work. In fact our I saw him in சிங்கப்பூர்னு.
ஓ இல்லை இல்லை சார், அது நான் சொல்லலாம்.
ஆமாம், அவர் சொன்ன, நான் சொன்ன நியூஸாக இருக்கும், அவர் சொன்ன அவர்.
இல்லை, ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து 2005ல் மஜா ஃபிலிம் ஷூட் நடக்கும்போது அப்போ ஒரு நடிகரில் ஃபஸ்ட்டு
இது வந்து ஒரே ஒரு குறுக்கீடு. ஆக்சுவலி இந்த இதில் வந்து நாங்களாம் பேச போகிறோம், அவர் அமைதியாக இருக்க போறோம்னு நினைச்சிங்க.
நீங்க தைரியமா பேசுங்க.
நல்லா பேசுறாரு, நல்லா மா இதெல்லாம் இங்க வந்து கத்துக்கிட்டதா இருக்கும். ஒரு வார்த்தை தமிழ் தெரியாது,
இதெல்லாம் இங்கே வந்து இவர் தான் டீச் பண்ணுது.
நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது தமிழ்ல மட்டுமே பேசுவோம்.
ஆமா சார், நீங்க 4 பக்கத்துக்கு ரெண்டாவது நாள் கொடுத்தா பின்ன படம் முடிஞ்சா இப்படிதான் தமிழ் வரும்.
4 பக்கம் இல்ல, அது இன்னும்
40 பக்கமா
சூப்பர் ட்ரைனிங் எல்லாரும் சார், அது எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டேன்.
எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
இனி
இப்போ 2005 மஜா கதை
மஜையில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு நடிகரை கூட, அது ஹீரோட கூட, அது விக்ரம் சாரோட கூட, நானும் ஒய்ஃபு எல்லாம் இருக்கிறது இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போய், அதுக்கப்புறம் நான் சிங்கப்பூர் ஒரு மாலில் போய், அது எனக்கு ஃப்ளைட்டுன்னு டைம் ஆச்சு.
ஹீரோட.
அப்போ டேய் வா, என் ஃப்ரெண்டினை விളിச்சுட்டா யாராவது வருவிடா போவா എന്ന് പറഞ്ഞിട്ട് சீக்கிரம் போகும்போது ஒரு ஆள் வந்து, அது நான் உன்னோட ஃபேனு, ஹாய் ஹலோ சுராஜ், நம்ம ஹலோ ஃபோட்டோ எடுக்கணும், ஓகே ரெடி நிற்கும்போது, ஏய் விக்ரம் சார்.
நடுவில் தான் சார் நான் ஒரு ஃபேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
ஐயோ நான் எடுத்து சார் ஒரு ஃபோட்டோ சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்போவே எனக்கு ஆக்ரகம் இருந்தது, ஓ இவரை கூட நடிக்கணும் நடிக்கணும் ஆசை இருந்தது.
நடிக்கணும் ஆசை,
அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அது சாருன்னு இருக்குது.
இன்ஸ்பிரேஷன்.
அது எனக்கும் வந்து சினிமையில் போனோம், மிமிக்ரியில் போனோம், இதெல்லாம் ஆசை இருந்தது. பட் ஃபேமிலி வந்து அச்சம் வந்து ஃபோர்ஸில் இருக்கார். அப்போ அவரும் ஃபோர்ஸில் போகணும் எனக்கு தால்பரியம் இல்லை. அச்சம் வந்து மிலிட்ரி, பிரதர் வந்து மிலிட்ரி, நான் வந்து மிமிக்ரி.
மிலிட்ரி.
மிமிக்ரி. அப்போ அப்படியே போயிட்டா கொஞ்சம் டைமுக்குள்ள
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், களத்தில் இறங்குங்க சார்.
இது வந்து ஆக்சுவலி சுராஜோட இன்டர்வியூ, நாங்களாம் ஆடியன்ஸ்.
நாம வந்து மிமிக்ரி.
மிமிக்ரி. அதுக்கப்புறம் ஓகே இன்னும் என்ன செய்யும், அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கை உடஞ்சி ஆக்சிடென்ட்டில் கை போச்சு.
ஓகே.
அப்போ இன்னும் என்ன பண்ணுவோம், ஆக்டிங் எல்லாம் போச்சு, இனி வாழ்க்கையில் இன்னும் என்ன ஆகிடும். அப்போ சாரோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன். அதிலே அது டாக்டர் அது நடக்க முடியாதுன்னு சொல்கிறது, அது அவரோட பேஷன்னால அவர் எங்கேயோ ஆக்டர் லெவலில் எங்கேயோ போயிட்டார். அப்போ அது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அதுக்கப்புறம் லொக்கேஷனில் அது வேற வேற ஆள் தான். ஆக்டிங்கில் நம்மளை நெட்டி பார்க்க நிற்கும்போது லொக்கேஷனில் வந்து எல்லா ஒரு சிங்கிள் டே அல்ல சாரி நைட்டு தான் ஷூட்டு. நைட்டு ஒரு 6:30 ஆகும்போது சார் வரும். 7 o'clock caravan இறங்கி കഴിഞ്ഞാൽ പിന്നെ திரும்பி இல்லை, திரும்பி லாஸ்ட்டு எல்லாரும் முடிச்சதுக்கப்புறம் சார் போகும்.
லாஸ்ட் முடிச்சு.
அப்போ അവിടെ இறங்கி வரும். சாதாரணமாக சினிமையில் ஒரு ஹீரோ வரும்போது எல்லாரும் கூடுதல் கிட்ட வராருல, அவர் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பின்னாடியா கொஞ்சம் தள்ளி நிற்பார்.
கொஞ்சம் தள்ளி வந்து.
பட் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை, சார் வரும்போது தேனீச்ச கூடலையே அந்த மாதிரி எல்லாரும் சாருக்கிட்ட வரும்னா இது என்னடா இது, இது வரும். அவர்கிட்ட ஒவ்வொரு பேரை பேர் எடுத்து பேசும். அது எனக்கு புதுசு, இது என்ன சார். அவர்கிட்ட எல்லா செக்ஷன் அசிஸ்டண்ட்டு அது எல்லாரும் பேர் எடுத்து பேசி எப்படி இருக்கு, என்ன இருக்கு, நல்லா இருக்குங்களா, ஓகே. இனி யாராவது இங்க வரல, டே குமாரு நீ எப்படி இருக்கு, அப்ப அவரு ஆமா
He's killing it. He's killing it.
ஓ சரி சார், சரி நேற்று எல்லாம் சொன்ன எல்லாம் கரெக்டு தானே, எல்லாமே கரெக்டு சார், எல்லாம் கரெக்ட். அப்படி எல்லாம் நின்று எல்லாவரையும் ஹெல்ப் பண்ணுவார். இவரோட இது வந்து இந்த மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து விக்ரம் சார்.
இல்ல, அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
எனக்கு மட்டும் அல்ல, எனக்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு பேருக்கும் சார் ஃப்ரீயே நிற்கவே இல்லை. ஃபுல் எனர்ஜெட்டிக்காக ஒரு பேசணும். அதாவது ஒரு இடைக்கு கேமரால ஒரு கட்டர் போடுறேன் சார், வெயிட் வெயிட் பண்ணி நான் எடுத்தாரு. அது ஃபைட்டர்ஸ் கை உடஞ்சா ஓகே, அது இந்த கிரீம் போர்டு எல்லாம், அது மேக்கப்பு இவருக்கு எல்லாருக்கும் மேக்கப் எல்லாம் இது கொடுத்து, இது இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை.
ஏய், இந்த கிரீம் போடு உனக்கு சரியா. அது
இது ஒரு டிஃப்ரெண்டான ஆள்.
எல்லா யூனியன்லயும் கார்டு போட்டிருக்காரு.
அது ஒரு God's gift sir. What an actor, what an amazing person. Love you sir. உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கே தெரியாது, அது ரொம்ப சந்தோஷம். ஐயோ
ஆனா சுராஜ் சார், நீங்க இவ்வளவு பிரிஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
நாங்கெல்லாம் வாயடிச்சு போயிருக்கோம்ப்பா. ஐயோ, how funny is our military, இவர் மிலிட்ரி, நம்ம மிமிக்ரி.
இன்டர்வியூக்கான பர்பஸ் முடிஞ்சு.
இல்ல இல்ல, நான் திரும்ப வருவேன் உங்ககிட்ட, பர்பஸ் முடியல.
சார் வந்து எனக்கு பிக் ஃபேன். இவர எல்லா மூவி நான் பார்க்கும்.
நீங்க பாத்துருப்பீங்க.
எல்லா மூவி. அப்போ இந்த ஆளை நேரிட்டு பார்க்கணும். அப்போ நம்ம பக்கத்து வீட்டில் பையன் மாதிரி எல்லாம் சொல்லும், இந்த படத்தில் போகிற அவர் விக்ரம் சாரு
பக்கத்து வீட்டு பையன்மார்கிட்ட போய் என்ன சார் சொல்லும்?
இல்லை ஃப்ரெண்டு தான், நைபர்ஸ்.
நாங்க ஆக்ட் பண்ண ஓ ஃப்ரெண்ட் எல்லாம் நெய்பர்ஸ்.
அப்போ அவர் டேய் விக்ரம் சாரோட படம் இருக்குடா. விக்ரம் சார் அது எஸ்ஜே சூர்யாவும் இருக்குது, எஸ்ஜே சூர்யா சார் இருக்கா, ஓகே. அப்போ இங்கே வரும் அவரை படம். எனக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டிங், ஒரு நேரத்தை சொன்ன மாதிரி நம்மளை நம்ம இது இல்லையா சிவாஜி சாரோட லைட்டாக அதெல்லாம் எடுத்துட்டு அது வேற மாதிரி அவர் பெர்ஃபார்ம் பண்ணும்.
அவரோட அதுல ஒரு ஆக்கம், SJ. Suryah ஆக்கமாவும் அது
இந்த மாதிரி ஒரு சீரியஸாக காமெடி பண்ணுறவங்க இங்கே கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி.
சாரு ஒவ்வொரு கேரக்டரும் சீரியஸான காமெடி பண்ணுறோம். அது எனக்கும் பயங்கர பிடிக்கும். அப்போ அதுக்கப்புறம் லொக்கேஷனில் வரும்போது
அவர் என்ன சொல்ற, நெகட்டிவ் ஷேட்ஸே கொஞ்சம் காமெடியா எடுத்துட்டு போற மாதிரி. புரிஞ்சிருச்சு.
அதில் நமக்கு சிரிப்பு வரும்.
ஆமா.
அதுக்கு வந்து சாரு லொக்கேஷனில் வரும்போது உட்காரவே மாட்டேன், உட்காரவே மாட்டார் சார்.
ஏன்
ஏன் சார் எனக்கு தெரியும் சார், யூனிஃபார்ம்
ஏன்னு எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, ஈவன் ராயல்
அவருக்கு தான்
இல்ல இல்ல, அவர் செட்டுக்கு வந்து உட்கார மாட்டாரு.
செட்லயுமே உட்கார மாட்டாங்க.
உட்கார மாட்டார்.
உட்கார மாட்டாரு.
அவர் ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆள், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆள்.
சேர் எடுத்து முன்னாடி போட்டு நின்றுவாரு.
ஓகே.
ஆனால் உட்காரவே மாட்டார்.
உட்காரவே மாட்டா.
அது அவர் யூனிஃபார்ம் எனக்கு இது தான் கம்ஃபர்ட்டு.
அது கரெக்டா இருக்கணும்னு.
ரொம்ப thanks sir, ரொம்ப கம்ஃபர்ட்.
ஐயோ சார், நான் இன்னைக்கு உங்களுக்கு ஃபேன் ஆயிட்டேன். நான்
யா, நோ, நான் அதான் சொல்ல வந்தேன்.
எப்படா நம்ம ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசுறதுக்கு டைம் கிடைக்கல, இன்னும் கொஞ்சம் பேசுகிற விடுங்க, ஃபர்தர் படங்களை பேசுவோம்.
அவ்வளவுதான். ஒரு மலையாள படத்துல போயிட்டா பேசிட வேண்டியதுதானே சார்.
இல்ல அவரை தமிழுக்கு போங்க நிறையா.
நீங்களும் போங்க சார், அப்படி என்ன இருக்கு?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir. வரல சார், அது நிறைய ஆஃபர் இருந்தது, பட் சார் வரல.
இல்ல உண்மையாவே மலையாளத்துல வந்து மலையாளம் தமிழும் அப்படி என்றைக்குமே பிணைஞ்சு தான் இருக்குது.
பிக் பிரதர் ஸ்மால் பிரதர் தான் கான்செப்ட்.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக இப்போ வந்து ஆக்சுவலாக
Twin brothers.
Twin brothers, okay.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 4 ஸ்டேட்டு வந்து ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் ஆகிடுச்சு.
ஆ ம் Kora தான்.
Tamil, Kerala, Telugu, Karnataka, All South India.
South India.
அந்த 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 4 ஸ்டேட்டும் இப்போ வந்து பேரியர் லைனே இல்லை. இப்போ உண்மையாகவே சொல்கிறேன், மற்ற ஸ்டேட்டுக்காரங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா தமிழ் படத்தை தமிழாகவே பார்க்குறாங்க மலையாளத்தில், தமிழ் படத்தை கர்நாடகத்தில் தமிழாகவே பார்க்குறாங்க.
Originals. ம்
தெலுங்கு மட்டும் அப்படி பார்க்க மாட்டாங்க, தெலுங்கு அந்த பழக்கம் இல்லை. இன்னும் இவங்க வந்து தமிழ் புரிஞ்சே பார்க்குறாங்க.
ம் ம்
அது வந்து நம்ம ஒரு பெரிய, நம்ம அதுக்கு வந்து we have to thank them கண்டிப்பாக.
Thank them. Thank for their time and effort.
ஏன்னா அந்த இப்போ வந்து நமக்கு இப்போ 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 வருது, இப்போ வந்து மஞ்சுமல் பாய்ஸ் இங்கே வருது, பிரேம் வருது, பிரேம்லாம் வருது. முன்னாடி வந்து ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண படம் வரும்பொழுது அது வந்து உண்மையாகவே அதெல்லாம் பெரிய லேர்னிங்கான படங்கள். வருஷம் 16 அந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது அந்த படங்கள் வரும்பொழுது தமிழில் ரீமேக் பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ தமிழ் படம் தமிழில் மலையாளத்தில் அப்படியே ஓடுது, கர்நாடகாவில் அப்படியே ஓடுது, கொஞ்சம் ரூரல் ஏரியாவுக்கு மட்டும் டப் பண்ணி போகுது. அதனால இப்போது கலந்துருச்சு இண்டஸ்ட்ரி, 4 இண்டஸ்ட்ரி கலந்துருச்சு.
Nice.
Hindi இப்போ நம்ம நெருங்கிருச்சு, பட்டு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கலந்துருச்சு. அது மட்டும் இன்னும் கொஞ்சம் பேரியர், கொஞ்சம் சில படங்கள் போய் ரீச் ஆகுது, சில படம் அந்த.
அது ஸ்டார் இருக்கிற படங்கள் நம்ம.